தண்ணி வாங்கலையே, நீங்க காலையிலே பண்ணிட்டு நீங்க ஒன்றும் தண்ணி வாங்கலையே.
தண்ணி மோட்டர் வச்சு அடிச்சா கூட தண்ணி குறையும் சார். மோட்டர் கூட ஏற்றி இறக்க மாட்டாங்க.
சரி
அது வந்து கொஞ்சம் இப்போ இறங்குது
சார். எங்க சார் இறங்குது? நேற்று நைட்ல இருந்து நாங்கள் 12 மணில இருந்து கூட தான் சார் இருக்கிறோம். உங்க ஆட்டில் கேளுங்க சார், நாங்கள் தான் கூட
3 மணிக்கெல்லாம்
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் ஒன்றா புரிஞ்சுங்க, இவ்வளோ ரூபா செலவு பண்ணியும் அந்த பிரச்சனை சால்வ் ஆகலைன்னா தேவையில்லாமல் மற்றவங்களாம் பேசுறது இடம் கொடுக்கக்கூடாது. சிஎம் தான் கேட்குறாங்க பாருங்க.
முதல்ல
ஒரு வேலையை எடுத்தா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு
வேலை செய்கிறாங்க, வேலை செய்கிறாங்க பார்க்குறீங்க. நைட்டு அவங்க எத்தனை மணிக்கு வந்தாங்க? நாங்கள் ஸ்பாட்டில் போய் நிற்கிறோம். அதுக்கப்புறம் தான் உங்கள் ஜெயிலில் வந்தாங்க. நைட்டு உங்ககிட்ட ஃபோனில் பேசியிருந்தோம், யாரும் வரல. 1.5 மணி நேரமாக நாங்கள் காத்து தான் வந்தாங்க. சரி சார், நானே கேட்குறேன், 1.5 மணி நேரமாக உங்கள் ஜெயிலில் யாரும் வரல.
என்ன இதை நேற்று காலை நான் விட்ட பேசுகிறேன்.
கோடி பணம் கொடுத்துருக்கோம். 12 கோடி சிட்டி ஒரு கொடுத்தா இந்த இதுக்கு வேறு தனியாக கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து முழுமை பெறாதனால
முழு. ஆமாம், இது மட்டும் தான், வேற எங்கேயும் பாதிப்பு இல்லை. இங்கே ரெண்டு தான் பாதிப்பு. ஓகே, தேங்க்யூண்ணா, நன்றிண்ணா, நன்றி.
சாப்பாடு கொடுப்பாங்க சொல்லி இப்போ கமிஷன் சாப்பாடு இதுதான் வந்து இந்த
நைட்டு சொல்கிறாங்க.
ஐயா, நாங்க 30 வருஷமா வாழறோம் ஐயா. எங்களுக்கு ஒரு கழிப்பிட வசதி கிடையாது ஐயா. ஆனா கழிவறை தண்ணி மட்டும் இங்க வருது ஐயா. எதுவுமே கிடையாது ஐயா. எதுவுமே கிடையாது ஐயா. எதுவுமே கிடையாது ஐயா. எதுவுமே கிடையாது ஐயா. பொது கழிப்பிடம் தான் போகணும் ஐயா. நாங்க எதுவுமே கிடையாது. ஆனா இங்க கழிப்பிட தண்ணி வந்து எங்க குழந்தைங்களாம் வச்சு நாங்க கஷ்டப்படுறோம் ஐயா. எதுவுமே கிடையாது ஐயா. கழிப்பறையே கிடையாது. 30 வருஷமா இங்க அப்படிதான் வாழறோம் நாங்க. கழிப்பறை இல்லாம சும்மா பெயிண்ட் அடிச்சு ஒயிட் வாஷ் பண்ணாங்க, அவ்வளவுதான்.
இது மட்டும் தான் சார் பண்ணாங்க.
இப்ப இந்த தண்ணி வராம நிறுத்தணும். இந்த தண்ணி வராம நிறுத்தணும் ஐயா.
நாங்க வாங்க கட்டக்குள்ளே பிரச்சனை பண்ணாங்க.
இந்த கழிவறை தண்ணி, கம்பெனி தண்ணி ஃபுல்லா இந்த பக்கம் தான் ஐயா வருது. இப்ப அடுத்தது நாங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் படுக்கணும். இந்த மழை விட்ட உடனே
ஒரே நாத்தம் ஐயா.
இந்த கழிவறை தண்ணி
பாருங்க, இந்த கருப்பு தண்ணி 3 மாசம் வருது. நாங்க அப்பத்துல இருந்தே எம்எல்ஏ கிட்ட
பாருங்க, உள்ளெல்லாம் தண்ணி,
எம்எல்ஏ கேட்டா ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து பேச மாட்டாரு. கேவலமா பேசுறாரு எங்களை அவரு.
வேலை நடந்தது ஃபுல்லா முடிச்சுது.
இல்ல, நீங்க முடிச்சு கொடுக்குறீங்க ஐயா. அவங்க வந்து யாருமே முன்ன வந்து செய்யலீங்களே.
இந்த வேலை எல்லாமே இருக்குது. இந்த வேலை பண்ணி பூஜை போட்ட மாதிரி அப்படியே பாதி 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 நிற்கிது. அப்படியே வேலை.
இப்ப எங்க ஊருக்கு வந்து இந்த கழிவறை தண்ணி
தண்ணி தான், அந்த கருப்பு தண்ணி தான் ஐயா வருது.
ஒரு கழிவறை கட்டி இந்த கழிப்பிட தண்ணி வாய்க்கால் தண்ணி கிடையாதுங்க ஐயா.
அதை தான் பண்ணுங்க. தண்ணி தான் தெரியலையே. அது இல்ல இல்ல, இது ஆயில் தண்ணி கிடையாது. இது ஆயில் தண்ணி ஐயா.
ஆமா, அங்க திறந்து விட்டு அந்த தண்ணி தான் வருது. இம்மா நாள் இவ்வளவு தண்ணி எல்லாம் வந்தது
3 மாசமா வருது. 3 மாசமா வருது. இந்த முடியும் போது 3 மாசமா வருது இந்த தண்ணி.
நாங்க
வீடு விட்டு ஃபுல்லாக பார்க்க சொல்கிறேன். பார்த்துட்டு அதை அடிச்சுட்டு சரி பண்ணி கொடுக்குறேன். டாய்லெட் பண்ணுறது அம்மா சரி, இப்போ ஏதாவது இழுத்து வச்சுருக்கீங்களா? அது ஒரு டாய்லெட்
ஐயா கீழே இருக்கிறவங்க கட்டிக்கோ சார், மேல இருக்கிறவங்க கட்டுறதுக்கு வசதி மேல இருக்கிறவங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க ஐயா.
இல்லைங்களே.
மேல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்ப இந்த மழையில வந்து நாங்க எங்கேயுமே போக முடியாது. இப்படியே தான் ஐயா நாங்க இப்ப சாப்பிட முடியாது எங்களால. எதுவுமே கிடையாது ஐயா, எதுவுமே கிடையாது ஐயா. இந்த பகுதி பூரா கிடையாது. பாவனா பூரா கழிப்பறை கிடையாது ஐயா. கிடையாதுங்க ஐயா. அடிக்கல் போட்டாங்க, பைப் வைக்கிறோம் நாங்க. எதுவுமே கிடையாதுங்க ஐயா.
பண்ணி கொடுத்துறேன்.
இந்த ஐட்டம் கண்டிப்பா பண்ணுங்க. இந்த தண்ணியை வந்து நிறுத்துங்க ஐயா. இந்த கருப்பு தண்ணி வர்றது.
ரெண்டு ஏரி தண்ணி அப்படி தான் ஐயா பிரியுது.
புரியுது.
ஃபுல்லாக இந்த தண்ணி ஃபுல்லாக
ஏறி போச்சு.
ஏறி போகுது.
இந்த தண்ணி எங்கேருந்து வருது?
அதுதான் ஊர் தண்ணி, வாய்க்கால் தண்ணி அது ஃபுல்லாக
ஃபுல்லாக ஏறி போகுது. இது வாங்காதனால ஏறி போகுது.
ஆமாம், இது வாங்காதனால எல்லாம் இந்த தண்ணி தானே போகுது, மழை தண்ணி போகல. இந்த தண்ணி தான் அப்படியே உள்ளே ஏறுது.
உள்ளே ஏறுது.
ஆமாம். இந்த அளவுக்கு தூக்கி யாருமே பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் தண்ணி உள்ள எப்படி வாங்க
ஐயா, அது பாலம் வந்து இப்போ வந்து முதல்ல கட்டின பாலம் குறுகிடுச்சு ஐயா, கொஞ்சம் அகலமாயிடுச்சு.
மேலே பண்ணி தரேன்.
ஆமாம், போய் வழி விடுங்க.
நவருண்ணா, இப்படி வாங்க, நவரு.
ஐயா, அது இந்த பூசுனாங்கல்ல ஐயா, அந்த பூசாம விட்டாம அங்கங்கே பாதி பாதியாக மடை போட்டாங்க பாருங்க, அதனால வர்றது தான்.
வாங்கினாங்க, கொஞ்சம் தண்ணி போகுது. தண்ணி நிற்கிது பாருங்க. இந்த நம்ம ஏரியா ஃபுல்லாக தண்ணி தானே. இந்த வீடு உள்ள தண்ணி போச்சு. இந்த ஏரியா உள்ள தண்ணி ஃபுல்லாக வீட்டு உள்ள முட்டி வரைக்கும் தண்ணி
போச்சு.
நவர் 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 அப்புறம் பார்க்கலாம்.
இல்லை, இது சம்பந்தமா என்ன பண்ணு இப்போ ஆய்வு பண்றாங்க. மக்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க? மக்கள்
சரி, நவரு.
ஐயா கேட்டுக்கலாம். தான் என்ன மாதிரியான கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்?
ஒரு வேலை பார்த்து பார்த்தாங்க செஞ்சுட்டு வரோம். இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் சில இடத்துல வந்து அடைச்சிட்டு இருக்குது. அடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு முழுமையாக செய்யும்போது சரியாயிடும். அந்த முழுமையான பணிக்கு நிதி ஒதுக்கி கொடுத்துருக்கோம். வேலை நடந்துகிட்டு இருக்குது.
இந்த இடத்துல தண்ணி தேங்குறதுக்கு என்ன காரணம்?
பார்த்துட்டு இருக்கேன். துறையோட கலந்து பேசிட்டு பண்ணுவாங்க.
பாதிக்கப்பட்டுள்ள மக்களை வந்து பாதுகாப்பு முகாம்
தேவைப்பட்டால் இப்போ தங்க வைப்பாங்க. கம்யூனிட்டி ஆள்லாம் இருக்குது.
உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு
அதாவது பல்வேறு பகுதியில் உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு
எங்கெங்க சொல்லுங்க.
கடந்த முறை வந்து இந்திரா காந்தி சிலை கிட்ட கடந்த முறை இந்திரா காந்தி சிலை கிட்ட தண்ணி தேங்கலை, இப்போ தேங்கி இருக்கு. என்ன
எங்கே பிளாக் ஆயிருக்குது? இந்த ஒரு ஷர்ட் உள்ளதை வந்திருக்காரு.
பிளாக் பண்ணி டைவர்ட் பண்ணிட்டாங்க சார். அதை ரிமூவ் பண்ணிட்டு போகிறோம். 1 ஹவரில் இறங்கி
அவங்க நீங்கள் இது மாதிரி நேரத்தில் கொஞ்சம் அலர்ட் ஆகிருக்கணும். அந்த
இல்லை சார், அது ஃபுல்லாக எடுத்துட்டோம் சார்.
கொஞ்ச நேரம் சரி பார்க்க.
அந்த குறிப்பாக உழவர்கரை ரெட்டியார்பாளையம் தொகுதியில் தான் பாதிப்பு அதிகமாக இருக்குது.
அடுத்த தடவை இந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருவோம்.
மக்களும் எங்களுக்கு காலையிலேருந்து உணவு வரல, பால் வரல, எதுவுமே உதவி பண்ணலன்னு இருக்காங்க.
இப்போ சாப்பாடு இப்போ கொடுக்க போகிறாங்க.
ரங்கசாமி வந்துட்டாங்க, ஆனால் எம்எல்ஏக்கள் வரல, அரசு அதிகாரி வரல.